Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலனில் கன்னி ராசியை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இப்போ அந்த குரு பார்க்கறதுனால, ராசியை பார்க்கறதுனால ஒரு சில தொந்தரவுகள்லேருந்து கொஞ்சம் விலகி வந்திருக்கக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. ஸோ அந்த மன அழுத்தத்திலேருந்து ஒரு 50% எல்லாமே ஓரளவுக்கு ரிலீஸ் ஆகிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த காலமாக தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து புதிய முயற்சிகள் எல்லாமே இதுக்கு மேலே கை கொடுக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால தொழிலாகட்டும் அல்லது வேலையிலேயாகட்டும் புதிய முயற்சிகள் எல்லாமே இதுக்கு மேலே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேயர்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தத்தால் உடல்நிலையும் மனநிலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து சிறிய வழிபாட்டின் மூலமாகவும் அல்லது சிறிய மருத்துவத்தின் மூலமாகவும் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அதற்கான காலமாக இந்த மாதம் இருக்க போகுது. குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இதுக்கு மேலே எதுவும் பெரிய தொந்தரவுகள் வராது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுட்டு அந்த பயம், மன பயம் அப்படிங்கிறத இதிலிருந்து இதோட நீங்கள் நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் கூட பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. சிறிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல படிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது அட்மாஸ்பியர், அந்த புதிய ஸ்கூலில் போய் சேர்க்கறது பண்ணுறது. அதே மாதிரி காலேஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட அந்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த கன்னிராசியினருக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து கிடைச்ச கோர்ஸ் வந்து, அதாவது நான் விருப்பப்பட்ட கோர்ஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு இவ்வளோ நாள் இருந்தவங்க இந்த மாதத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளை நீங்கள் மீண்டும் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த கன்னிராசியினரை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் குரு பார்வையினால் சக்சஸ் பெறக்கூடிய காலமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.